குணசேகரன் பேசின பேச்சுக்கும் அவர் பண்ண கொடுமைக்கும் அவருக்கு ஆயுள் தண்டனை கிடச்சது சரிதான், ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு யாருக்கெல்லாம் தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த கடைசி இந்த ரெண்டு நாள் எபிசோட்ஸில் பட்டம்மாள் பாட்டியை ஒரு மாஸ் சென்டர் கொடுக்க வச்சு இத்தனை நாள் இந்த எபிசோட்ஸ் வந்து எப்படி போச்சு அப்படின்றதையும் மறக்க வச்சுருக்காங்க, மரண மாஸ் காமிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனை நாளாக எப்பயுமே அழுதுகிட்டு தொடர்ந்து தோல்வி மட்டுமே பார்த்துட்டு இருந்த பெண்கள் இப்போது மொதல் தடவையாக பொங்கி எழுந்திருக்காங்க. பட்டம்மாள் பாட்டியும் இதுதான் ஆசைப்பட்டாங்க. ஸோ அவங்க ஆசைப்பட்ட விஷயம் இப்போ நடந்திருக்கு. ஸோ இத்தனை நாளாக எதிர்நீச்சல் சீரியலை சீக்கிரம் முடிங்க, இது வேணாம் அப்படின்னு சொன்னவங்க கூட இப்போ இந்த கடைசி ரெண்டு நாள் எபிசோடை பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபீல் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு எபிசோட்ஸில் ஒரு பவர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எதிர்நீச்சல் சீரியல் இப்போ சடனாக முடிய போகுது அப்படின்றதுலாம் ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும், சரி முடிய போகும்போதாவது இந்த குணசேகரன் திருந்துற மாதிரி இருக்கணும்னு பார்த்தா அவர் அப்பயும் திருந்தாமல் இந்த குணசேகரன் ஸ்டெப்பனாக பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி பேசிட்டு ஜெயிலுக்கு போகிறாரு. ஸோ ஜெயிலுக்கு போயாச்சும் திருந்துவாரா, இல்லை அங்கே போயிட்டு இன்னும் அந்த பகையை வந்து அதிகமாக்கிட்டு இவங்களை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்க போகிறாரான்னு தெரியல. அது பார்ட் டூ வந்தால் தான் தெரியும். ஸோ எதிர்நீச்சல் சீரியல் பார்ட் டூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் யாரெல்லாம் பார்ப்பீங்க, இல்லை இதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பார்க்கலாம்.